தினமும் காலையில் துளசி இலையை உட்கொண்டவுடன் தண்ணீரை குடித்து வந்தால் அதில் உள்ள இருமல் அடக்கி பண்புகள் இருமலை குறைக்கும் மற்றும் சளி நீக்க பண்புகள் நெஞ்சில் உள்ள சளியை முறித்து எளிதில் வெளியேற்றிவிடும். தினமும் துளசி இலைகளை உட்கொண்டு தண்ணீர் குடிப்பதன் மூலம் நுரையீரலின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தலாம். ஏனெனில் துளசியில் பாலிபினால்கள் நுரையீரலில் நெரிசல்கள் ஏற்படுவதை தடுத்து சீராக சுவாசிக்க உதவும். துளசியில் உள்ள கிருமி நாசினி பண்புகள் பல்வேறு வைரஸ் தொற்றுகளிலிருந்து உடலை பாதுகாக்கும். மேலும் இதனை தினமும் உட்கொண்டு வருவதன் மூலம் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி வலிமை பெறும். முக்கியமாக வாழும் வாழ்க்கையின் தரம் அதிகரிக்கும். துளசி நீரில் மஞ்சள் கலந்து குடித்தால் ஆஸ்துமா பிரச்சனையிலிருந்து விடுபட்டு நிம்மதியாக சுவாசிக்க முடியும். காலையில் பற்களை துலக்கிய பின் சிறிது துளசி இலைகளை வாயில் போட்டு நன்கு மென்றால் ஈறுகளில் ஏதேனும் தொற்றுகள் இருந்தாலோ அல்லது வாய் துர்நாற்ற பிரச்சனையால் அவஸ்தைப்பட்டாலோ அவை குணமாகும். சிறுநீரக கற்கள் இருந்தால் துளசி இலைகளை உட்கொண்டு வாருங்கள். அதிலும் காலையில் முதல் வேளையாக துளசி இலைகளை சிறிது வாயில் போட்டு நன்கு மென்று அதன் சாற்றினை விழுங்குங்கள். பிறகு சிறிது தண்ணீர் குடித்து வர அந்த சாறு சிறுநீரக கற்களை கரைத்துவிடும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.